Hi everybody, super star ரஜினிகாந்தின் கைராசியால் தான் நான் இவ்வளோ சொத்துக்கு அதிபதியாக இருக்கிறேன். அசிஸ்டன்ட் டைரக்டர் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியும் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. லிங்கா படத்துல இவர் அசிஸ்டன்ட் டைரக்டரா பணியாற்றியதாகவும், அது மட்டும் இல்ல அந்த படத்துல நான் நடிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவருடைய சம்பளம் இருபத்தி அஞ்சாயிரம் அவருக்கு கிடைச்சிருக்கு. அந்த சம்பளத்தை தலைவர் கையால தான் வாங்குவேன் அப்படின்னு மூன்று நாட்களாகவே அங்கேயே இருந்திருக்காராம். ரவிக்குமார் சார் பார்த்துட்டு, நீங்க உங்களுக்கு முடிச்சிச்சே, நீங்க கிளம்பலாம் இல்லை அப்படின்னு சொன்னப்போ அவர், இல்லை, இந்த சம்பளத்தை நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கையால தான் வாங்கணும் அப்படின்னு எனக்கு ஆசை, அது நிறைவேறாம நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தலைவர் அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து சென்னைக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அவங்க வர்றதுக்கு ஒரு மூன்று நாட்கள் ஆயிருக்கு. அந்த மூன்று நாட்களும் அவரு வெயிட் பண்ணியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தலைவர் வந்த உடனே பார்த்துட்டு, நீங்க கிளம்பலையா, உங்களுக்கு தான் முடிஞ்சிடுச்சு இல்லை அப்படின்னு. இல்லை சார், இந்த காசை நான் உங்க கையால வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தலைவர் உடனே அவரு பாக்கெட்ல தொட்டு பார்த்துருக்காரு. அப்போ அவர் பாக்கெட்ல நூறு ரூபாய் மட்டும்தான் இருந்திருக்கா. என்னடா கண்ணா, உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு என்கிட்ட இப்ப எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூறு ரூபா வச்சு கொடுத்தாராம். இன்னைக்கு நான் இவ்வளவு சொத்துக்கு அதிபதியா இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் தலைவருடைய கைராசி தான் அப்படின்னு உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. இது உங்களுக்காக.
என்னடா கண்ணா என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே அப்படின்ட்டு அந்த நூறு ரூபாய அந்த இருபத்தையாயிரத்துல வச்சு அவர் கொடுத்த நாள்ல இருந்து எனக்கு நல்ல சொத்து சேர்ந்துட்டு இருக்கு. ஸோ.
இதுதாங்க தலைவருடைய கைராசி. நான் சொல்லுங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர் அவரே சொல்லியிருக்காரு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. லிங்கா படத்திலே பார்த்தீங்கன்னாக்கா ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு ஒரு ஷூட் பண்ணக்குள்ள தவறி விழுந்துட்டு அவரால் எழுந்த முடியல. இவர் வந்து யாருன்னா ஆர் சுந்தரராஜன் இருக்கார்ல, அவருடைய ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவருக்கு கொழுப்பு அதிகமானதுனால தலைவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க இந்த காசை வச்சுக்கங்க, ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணிங்க அப்படின்னு அவருக்கு டொனேஷனை கொடுத்துருக்காரு, உதவி செஞ்சிருக்காரு. இதை பார்த்ததும் பார்த்தீங்கன்னாக்கா அங்க இருக்கிற ரவிக்குமார் சார், அப்புறம் நடிகைகள், அங்க இருக்கிறவங்க எல்லாமே வந்து அவருக்கு உதவி செஞ்சிருக்காங்க. உதவி செஞ்சது மட்டும் இல்லாம தலைவர் பார்த்தீங்கன்னா, இந்த டாக்டர் போய் பாருங்க, என் நண்பர், அவரு உங்களை பத்தி நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு அந்த ஒரு உதவியையும் செஞ்சிருக்காரு. தலைவர் சொன்னா கண்டிப்பா அந்த டாக்டர் காசு வாங்கியிருக்க மாட்டாரு. உண்மையிலுமே இது பெரிய உதவி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னும் ஒரு தகவல் வெளியா இருக்கு. உங்களுக்கு தெரியும், அண்ணாமலை படத்துல மகளா நடிச்சிருப்பாங்க தாக்ஷாயணி. இவங்க ஒரு அற்புதமான தகவலை வெளிப்படுத்தியிருக்காங்க. இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ ஒரு பேட்டியில அது வைரல் ஆயிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தலைவர் கூட நான் அண்ணாமலை படத்துல அவர் கூட நடிச்சது எனக்கு கிடைச்ச வரம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, நான் இங்கே நான் எல்லாமே வந்து ஆயத்தமா போனேன், தலைவர்கிட்ட போனதும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு இங்கேருந்து நான் எல்லாமே ரெடியாக போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா தலைவர் என் தோள் மேலே கை போட்டுக்கிட்டு எல்லார்கிட்டையும் கூட்டுட்டு போய், இவங்க பேரு தாக்ஷாயினி, இவங்க என்னுடைய மகளா நடிக்கிறாங்க அப்படின்னு அங்க இருக்கிற அத்தனை நடிகை நடிகர்களிடம் போய் அறிமுகப்படுத்தியிருக்காரு. இவங்க பார்த்து வியந்து போயிட்டாங்களா, என்னடா இது, நாம தலைவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும், நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஒத்திகையெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஆனா தலைவர் இப்படி ஒரு அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சியை கொடுத்தது அவங்க வாய் திறந்து பேச முடியலையா. இன்னைக்கு அந்த அண்ணாமலை படத்துல நடிச்சது எனக்கு ஒரு வரப்பிரசாதம், ஒரு வரம் அப்படின்னு அதை சொல்லியிருக்காங்க. உண்மையிலுமே இன்னைக்கு அவங்க அண்ணாமலை படத்துல நடிக்கலைன்னா இன்னைக்கு அவங்க அந்த பேட்டியில அவங்க வந்திருக்க வாய்ப்பு கிடையாது. கண்டிப்பா அண்ணாமலை படத்துல நடிச்சது அவங்களுக்கு ஒரு வரம் அப்படின்றது உண்மைதான். ஓகே நண்பர்களே, இது போல சுவாரஸ்யமான தகவல்களை, தலைவரை பத்தின தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம தலைவருடைய வாய்மையை வெல்லும் சேனல்ல இணைந்திருங்கள். ஒண்ணும் இல்லைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. முன்னாடி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பாத்தீங்கன்னா பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும். அதை டச் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். அதுல ஆல் என்ற ஆப்ஷனை நீங்க செலக்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா தலைவருடைய அற்புதமான நிகழ்வுகளை நீங்க உங்க வீட்லயே உக்காந்துக்கிட்டு ஜாலியா பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.